ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? கடந்த நான்கு நாட்களாகவே இந்தியாவே உலுக்கிற ஒரு சம்பவம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேம்பஸ்குள்ளேயே ஒரு ரேப்பு நடந்துச்சு இல்லையா? மாணவியை வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து ரேப் பண்ணான். அது வந்து பயங்கர அதிர்ச்சிகரமாக இருந்தது. ஆனால் அதையும் விட மோசமாக இப்போ கொல்கத்தாவில் சட்டக்கல்லூரியில் நடந்திருக்குது. வெளியாட்கள் மூலமாக இல்லை, அங்கே இருக்கிறவங்க மூலமாகவே, சக மாணவர்கள் மூலமாகவே ஒரு பெண்ணுக்கு ரேப்பு நடந்திருக்குது. ஸோ இதில் அரசியலும் சம்மந்தப்பட்டிருக்குது. அதனால தான் இது பெருசாக பேசப்படுது. இல்லாட்டினா இது மாதிரி எத்தனை பேர் மாட்டுறாங்களோ தெரியாது அப்படின்ட்டு ஒரு பெண் நிருபர் மன ஆதங்கத்தை கொட்டியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி இல்லையா? ஸோ இதை பண்ணவர்களும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே. ஆக்சுவலாக இந்த கவர்மெண்ட் காலேஜில் வந்து இந்த கட்சி இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அங்கேயும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பவர் தான் இதை பண்ணியிருக்கிறார். அந்த அவர் வந்து ஆக்சுவலாக அந்த கல்லூரி மாணவராகவும் இருந்திருக்கிறார் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து அந்த கல்லூரியிலே ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃபாகவும் ஒர்க் பண்ணுறார். டெய்லியுமே அங்கே யூனியன், அந்த மாணவர்கள் யூனியன் இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே அவர் எப்பயுமே அவரை பார்க்க முடியுமா? ஸோ அந்த யூனியன் சம்மந்தமாக மீட்டிங்க்காக கூப்பிட்டுருக்குறாங்க. அப்போ மீட்டிங்கில் வந்து விசுவாசமாக இருப்பியா எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஆ கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக விசுவாசமாக இருப்பேன் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இவங்களுமே அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான். ஸோ அதுக்கு வந்து ஒரு அரசியல்வாதி கூட ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டை ரேப் பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னது வந்து எல்லோரும் இது அதுக்கு எதிர்ப்பு குரல் அதிகமாக வருது. ஆனால் அப்படி தான் அதுக்கு முன்னாடி அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு கட்சி மீட்டிங் இதெல்லாம் சொல்லிட்டு அவரை பற்றி பர்சனல், அந்த நபர் வந்து மிஸ்ரா, மனோஜித் மிஸ்ரா அப்படிங்கிறவர். அவர் வந்து என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, அரசியலில் என்ன பவர் இருக்குது, நான் உனக்கு ஒரு போஸ்ட்டு கூட கொடுக்குறேன் திரிணாமுல் காங்கிரஸில். ஏற்கனவே அந்த பெண் வந்து பெண்கள் தலைவி அந்த கல்லூரியில், அந்த கட்சி சார்பாக. ஸோ அப்படி இருக்கிற பெண்ணே தான் அது. ஸோ இந்த இதுவும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறேன், இல்லை எனக்கு ஏற்கனவே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன் அப்படின்னும்போது உன்னுடைய பாய் ஃப்ரெண்டை கொன்னுடுவேன், உங்கள் அப்பா அம்மாவை பிடிச்சி உள்ளே வச்சிடுவேன் அப்படின்னு. ஸோ இதுதான் இப்போ இங்கே ரொம்ப பேசப்படும் பொருளாக இருக்குது. ஏன்னா அந்த அரசியல் பவரை வைத்து இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து அந்த பொண்ணு இது மாதிரி மறுக்கிறா, காலில் விழுந்தெல்லாம் கூட கெஞ்சுறா. அதாவது எப்படின்னா அப்போ அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஹாக்கி ஸ்டிக்கை வச்சு அடிக்கலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணை வாஷ்ரூம் இட்டுட்டு போயிட்டு இன்னொரு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிறாங்க. அவங்க வந்து அந்த வாஷ்ரூமை வெளிப்பக்கமாக பூட்டிடுறாங்க, வெளியிலேருந்து யாரும் வராத மாதிரி. இதெல்லாம் ஒரு ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏழரை மணினா காலேஜ் விட்டு எல்லோரும் அநேகமாக போயிருப்பாங்களே. இவங்கள அந்த பொண்ணை வந்து இதை திட்டமிட்டு இருக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்ணி இதெல்லாம் நடக்குது. ஸோ அந்த பொண்ணு மட்டும்தான் கடைசியாக இருந்திருப்பான்னு நினைக்கிறேன் கல்லூரியில். அப்புறம் இவங்க அப்போ வந்து அந்த மீட்டிங் நடக்கும்போது ஒரு ஏழு பேர் இருந்திருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் போன பிறகு அது அந்த பொண்ணு கேன்டீனுக்கு போயிட்டு வரும்போது தான் அப்படியே கேன்டீனில் ஒரு கார்னர் பண்ணி அப்படியே பேச்சு கொடுத்து இந்த இதெல்லாம் சொல்கிறதா சொல்கிறாங்க. ஒரு நியூஸில் பார்த்தா யூனியன் ரூமில் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக யூனியன் ரூம்லேயே அவன் வந்து தப்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாஷ்ரூம் கிட்டுட்டு போயிட்டு அங்கே அவளை பூட்டி அங்கே வந்து அவளை ரேப் பண்ண ட்ரை பண்ணுறான். பட் அந்த பொண்ணுக்கு வந்து பேனிக் அட்டாக் ஆகிருக்குது. மேபி அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்லி அங்கே அழைச்சிட்டு போங்கன்றாங்க. இப்போ வந்து அழைச்சிட்டு போனால் மாட்டிக்குவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும் இல்லையா, அவங்க கம்முனே இருக்கிறாங்க. சரி, என்னோடய பேக்கில் இன்ஹேலர் இருக்குது, அதையாவது எடுத்துகிட்டு வாங்க. அநேகமாக ஆஸ்துமா பேஷண்ட் தான் அதை வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ அது அந்த பொண்ணுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பொ அந்த பொண்ணுக்கு வந்து மூச்சு திணறல் பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அது சரியாக இருக்குது. சரின்ட்டு பேக்கை மூடிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்குறான். ஸோ இதை எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன், ஒரு காமம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மிருகமாக்கும்னு. ஏன்னா திட்டத்திட்ட ஒரு உயிருக்கு போராடி அந்த பொண்ணு ரெக்கவர் ஆன மாதிரி அது இல்லையா. அப்போ யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க தானே. ஆனால் அந்த நேரம் அந்த பொண்ணு போகிறா, இவங்க கம்முன்னு தான் இருக்கிறாங்க. போய் பார்த்தா எல்லாம் மெயின் கேட்டு பூட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு இவங்க வாஷ்ரூம் வரும்போது அங்கேயும் பூட்டி இருக்கிறாங்க. வெளில போய் போகலான்னு பார்த்தா அங்கேயும் கேட்டு பூட்டி இருக்குது. அப்போ இன்னொருத்தன் காலில் விழுந்து தயவுசெய்து என்னை விட்டுருங்கன்னு போது அவன் விடலை. இன்னொரு ரெண்டு பேர் வந்துடும்போது இவளை அழைச்சிட்டு போய் கார்டு ரூம், செக்யூரிட்டி கார்டு ரூமுக்கு அழைச்சிட்டு போங்கன்னு இருக்கிறானுங்க. ஸோ அந்த ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட் ஸ்டூடெண்ட், அங்கே கூட படிக்கிற பசங்க தான், சீனியர் பசங்கன்றாங்க. பட் அந்த பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசு, மாட்டினவனுங்க ஒருத்தன் பத்தொம்போது, ஒருத்தன் இருபத்தி ஒரு வயசுன்றாங்க. முரண்படுது ஸ்டேட்மெண்ட்டு.
ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் சொல்கிறான், செக்யூரிட்டி கார்டு கிட்ட போங்கன்ட்டு. அப்போ வந்து அந்த மிஸ்ராவும் இன்னொருத்தனும் சேர்ந்து அவளை வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போயிட்டு அங்கே செக்யூரிட்டி கார்டு இருக்கிறார், அவரை நீங்கள் வெளில போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அந்தளவுக்கு பவர் இருக்குது அந்த மிஸ்ராவுக்கு. கட்சி தலைவராக இருந்திருக்கிறான், யூனியன் லீடராக இருந்திருக்கிறான். ஸோ இன்னமும் அவனுக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ அதனால் அவர் வெளில போயிட்டார், எதுவும் பண்ண முடியாமல். அப்போ உள்ளே போய் வெளிப்பக்கமாக பூட்டிக்கிறாங்க. பூட்டிட்டு உள்ளே ரேப் பண்ணுறான். அதை இன்னொருத்தன் வந்து வீடியோ வேறு எடுத்துருக்கிறான். எடுத்துட்டு பாருங்கள், ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சிது, நைட்டு பத்து ஐம்பது வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அவன் மிரட்டியிருக்கிறான், இங்கே நடக்கிற வெறும் மீட்டிங் நடந்துச்சுன்னு மட்டும்தான் சொல்லணும், வேறு ஏதாவது நீ சொன்னேன்னா அதேமாதிரி த்ரெட்டன் பண்ணியிருக்கிறான், உன்னோட பாய் ஃப்ரெண்டை கொண்டுடும், அப்பா அம்மா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பதட்டமாக வீட்டுக்கு வந்து, இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, சட்டக்கல்லூரியில் இது நடக்குது. அங்கே படிக்கிறவங்களுக்கு சட்டம் ஃபஸ்ட் இயராகவே இருந்தால் கூட ஓரளவுக்கு தெரியும்ல, ஜென்ரலாகவே தெரியும், அதில் படிக்கிறவங்களுக்கு தெரியும். பட்டு அப்பயும் அதை மீறி பண்ணியிருக்கிறாங்க பாங்க. அங்கே போனவுடனே அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்டேயும் சொல்லியிருக்கிறாப்புல இருக்குது. சொல்லிவிட்டு இன்னொருத்தர் தெரிஞ்சவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறான், இன்னொரு வக்கீல் கிட்ட, நான் சப்போஸ் என்னை யாராவது ரேப் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவனுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நைட்டு பதினோரு மணிக்கு மேலே கால் வருது, அவர் ட்ரெயினில் வந்துட்டுருக்கிறார். என்ன எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்ல, ஏன் லூஸ்தனமாக பேசிகிட்டு இருக்கிறான்னும் போது அப்போ அந்த பொண்ணு பயங்கரமாக கதறி அழுகுது, என்னை இப்படி ரேப் பண்ணியிருக்காங்க அந்த இதை எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்றாங்க. அடுத்த அடுத்த நாளில் வந்து அரெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி அஞ்சாந்தேதி இது நடக்குது. இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து அரெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி மூணு பேருமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கல்கத்தாவில் ஒரு ஹாஸ்பிட்டல் நடந்துச்சு, ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் இதேமாதிரி ரேப் நடந்தால் அந்த பொண்ணு கொலையும் பண்ணிட்டாங்க. ஸோ அது அடங்கிறதுக்குள்ளே இப்போ இன்னொரு சம்பவம் அதே கொல்கத்தாவிலே நடக்குது. ஸோ அப்போவே வந்து மம்தா பானர்ஜியை வந்து ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பயங்கரமாக. ஆனால் இப்போ இவங்க கட்சிக்காரங்களே பண்ணுறாங்கன்னும் போது எங்கள் கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி தான் இருந்தார், இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு அன்அஃபிஷியல் ஒரு லீடராக தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு சகோதரி, ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, பெண்கள் ஃபெமினிசம் பற்றி பேசுனா இப்போ எதுக்கு ஃபெமினிசம், நீங்கள் தான் வேலைக்கு போகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, சட்டமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படி இப்படின்றாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ பெண்ணுக்கு சம உரிமை, சமமான வேலைவாய்ப்பு, பாதுகாப்பு, சமமான பாதுகாப்பு, இதை தான் சொல்கிறோம். பாருங்கள் எங்கே பாதுகாப்பு இருக்குது. ஸோ இது அரசியலில் இருக்கிறதுனால பேசப்பட்டிருக்கு. இல்லாட்டினா இது மாதிரி எத்தனை பேர் மாட்டி இருப்பாங்க, எத்தனை சம்பவம் நடந்திருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த பொண்ணு தைரியம் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறா, பட் ஜென்ரலாக பண்ண மாட்டாங்களே. அப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் மாட்டி இருப்பாங்க. ஆனால் இதுக்கு உண்மையிலே சொல்யூஷன் என்னென்னு எனக்குமே தெரியல அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க. உண்மையிலே இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல முடியும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இது நடக்குது. பஸ்ஸில் நடக்குது, ட்ரெயினில் ரேப் நடக்குது, ஃப்ளைட்டில் தான் நடந்துரு, அதுவும் நடந்திருக்கலாம் தெரியல. ஸ்கூலில் நடக்குது, காலேஜில் நடக்குது, ஒர்க் பிளேஸில் நடக்குது, ஹாஸ்பிட்டலில் நடக்குது, சட்டக்கல்லூரியிலே நடக்குது. ஜென்ரலாக யூனியன் வந்து பசங்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்காகத்தான் இருக்குது. பட் அவங்க மூலமாகவே இல்லை வேலியே பயிரை மேயறதுன்னுவாங்களே, அந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஸோ வந்து ரொம்ப நாளாகவே இப்படி ப்ரப்போஸ் பண்ணானா அல்லது அன்னைக்கு தான் பண்ணானான்றது தெரியல. பட் அவங்க வந்திருக்கிற ரிப்போர்ட் படி பார்த்தா அப்போ தான் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் அந்த பொண்ணு ஒரு நல்ல மரியாதையை தான் பேசுகிறா. ஏன்னா அதுக்கு முன்னாடியே ப்ரப்போஸ் பண்ணியிருந்தால் அங்கே அந்த நேரத்தில் தனியாக இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஏற்றுக்கலன்ன உடனே அப் ஆனால் இது என்னென்னா, அப்படி ப்ரப்போஸ் பண்ணிட்டு உடனடியாக இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? அப்போ ஏற்கனவே எல்லாமே பிளான் பண்ணி தான் வந்திருக்குது அப்படின்போது இதுவே பொழப்பாக அவன் வச்சுருக்கிறான்னா எப்போவுமே அப்படின்னு தோணுது. அல்லது அந்த பொண்ணு நோ சொல்கிறத இவனால் ஏற்றுக்க முடியலையா? நம்ம ஒரு பெரிய பவரில் இருக்கிறோம், நாம் நினச்சி ஒன்று நடக்கலை அப்படிங்கிறது, ஏன்னா எப்படியும் கூட இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வேறு தெரிஞ்சிருக்கும், அது ஒரு அவமானமாக அவன் ஃபீல் பண்ணியிருப்பானோ, அதனால தான் இப்படி பண்ணுறானோ, ஏன்னா பழிவாங்கிறதுக்காக கூட இது நடந்திருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. நான் வந்து உன்னை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் இப்படி தான் சொல்லி ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணுக்கு ஆதரவாக இப்போ வந்திருக்கிற வக்கீல் அவருக்கு தான் இவங்க ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்கிறாங்க நைட்டு பதினோரு மணிக்கு. அவர் என்ன சொல்கிறேன்னா, அந்த பையன் மிஸ்ரா, மனோஜித் மிஸ்ராவா, அவன் வந்து என்னுடைய பேட்சு தான், மற்ற ரெண்டு பேர் எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டதில்லை, பட் அவன் என்னுடைய பேட்சு தான். அப்போ அவன் ரொம்ப நல்ல பையன், எனக்கு தெரியல அவன் எப்படி இப்படி நடந்தான்ட்டு, நிறைய பேருக்கு ஹெல்ப்லாம் பண்ணுவான் அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருந்த மனிதன் போக போக மாறிட்டானா அல்லது அந்த செகண்டு தான் அப்படி மாறினானா அப்படிங்கிறது புரியாத புதிர். இன்னொரு விஷயம் வந்து இவ்வளோ நாளாக அவன் அப்சர்வ் பண்ணுறான். ரெண்டு பேருக்குமே ரொம்ப பரிச்சயம் உள்ளவர்கள் தான். அவளும் நல்ல மரியாதை வச்சுருக்கிறா. ஸோ இவனுடைய மைண்டில் நம்ம கேட்டால் அவள் அக்செப்ட் பண்ணிக்குவா அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ஸ், அந்த பதவி அதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறான் இல்லையா, நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற இவ்வளவும் சொல்லி ரிஜெக்ட் பண்ணும்போது அவனுக்கு வந்து பயங்கர வெறி வருது. ஏன்னா இங்கே இங்கே நடக்கிற விஷயம் சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா பெரிய உச்சத்தில் இருக்கும்போது அப்படியே அவன் கட்டின கோபுரத்தில் அப்படி டக்குன்னு தட்டி விட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் அந்த புகழின் போதைக்கு மயங்கும்போது ஒரு சின்ன வலி வரும்போது அவங்களால தாங்கிக்க முடியாது, அது மிருக வெறியாக மாறும். ஸோ அதுதான் இங்கே நடந்திருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறா, இல்லை சாரி நான் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்களால அதாவது யோசிக்கிறேன் இப்படியெல்லாம் சொல்லியிருந்தால் மேபி அவங்க கொஞ்சம் இந்த அளவுக்கு ட்ரிகர் ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த நேரம் இந்த பொண்ணு நமக்கு கண்டிப்பாக கிடைக்க மாட்டா அப்படின்னும் போது அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு மிருகத்தனமான ஒரு விஷயத்தை அரங்கேற்றி இருக்கிறான் அப்படின்னு தான் தோணுது. ஸோ இதே விஷயம் வந்து ரேகிங் நடக்கும்போதும் சில சமயம் யாராவது அந்த ஜூனியர் எதிர்த்து பேசிட்டாங்கன்னா, ஏன்னா இவங்க கும்பலாக ரேகிங் பண்ணும்போது ஒருத்தன் எதிர்த்து பேசும்போது அந்த ரேகிங் பண்ணுறதுக்கு ஒருத்தன் தலைவன் இருப்பான். அவனுக்கு பயங்கர அவமானமாகும் பொழுது ரொம்ப விபரீதமான விஷயம், சில சமயம் கொலையெல்லாம் கூட இப்போ சமீபமாக கேரளாவில் வந்து என்னென்னமோ பண்ணி இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அது ஒன்றுமே இல்லாமலும் பண்ணுறது ஒன்று இருக்குது. ட்ரிகர் ஆகும்போது இன்னும் பயங்கர விபரீதம், கொலை இதெல்லாம் கூட நடந்துடுது. ஸோ என்னென்னா அந்த பொண்ணு சொல்கிறா, நான் பயங்கரமாக கத்துனேன், ஆனால் யாருமே வரலை, மேபி அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன் யாருமே. ஸோ சமீபமாக யாரோ ஃபாரினர்ஸ் வந்து ஆந்திராலேயோ எங்கேயோ இதே மாதிரி வந்து ஒரு மூணு பொண்ணுங்க நாலு பசங்க ஃபாரினர்ஸ் ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ வேற ஒரு நாலு பேர் வந்து அந்த ஆண்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அந்த பெண்களை ரேப் பண்ணிட்டு போன சம்பவம்லாம் நடக்குது. ஸோ இங்கே மட்டும்தான் நடக்குதா இல்லை உலகம் ஃபுல்லாகவே இப்படி தான் நடக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் நாளுக்கு நாள் இந்த சம்பவங்கள் எல்லாமே அதிகமாகவும் இன்னும் கொடூரமாகவும் நடக்கிறத தான் நாம் பார்க்குறோமே தவிர குறையிற மாதிரி பார்க்கல. சட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் ஆகிட்டு இருக்குது, பட் இருந்தாலும் இது குறையிற மாதிரி தெரியல. ஒன்றே ஒன்று தான் நம்ம பண்ண முடியும். என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நமக்கு நடக்காமல் பாதுகாத்துக்க முடியும்.
ஸோ கடவுளை விட்டால் வேறு வழி கிடையாது இல்லையா? மற்ற என்னதான் இந்த சட்டங்கள், இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து இந்த மாதிரி காலேஜுக்குள்ளே பாலிடிக்ஸ் இருக்கக்கூடாது, அதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றாங்க. ஸோ இது வரைக்கும் அப்படி நடந்தது கிடையாது, இப்போ தான் முதன் முதலாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்ட்டி பார்ட்டி இல்லை, அதையெல்லாம் மீறி மனிதனுக்குள்ள அந்த காமம் மிருகம் அதிகமாக வளர்ந்துடுச்சு. ஸோ அதை அழிக்கிறது தான் அங்கே முக்கியமான விஷயமே. அது இல்லை இல்லையா, இவன் பார்த்து பார்த்து இந்த பெண் மீது ஆசை வைத்து அது ஒரு மிருகத்தனமாக அவனை மாற்றும் அப்படிங்கிறது அவனுக்கே கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ அது தெரியுது இல்லையா? ஒரு மேபி அவன் அவருடைய ஃப்ரெண்டு சொன்னது உண்மையாக இருக்கிற பட்சத்தில், இல்லை அவன் ரொம்ப நல்ல பையன், எப்படி இப்படி ஆனான்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை அதுதான் உண்மை அப்படின்னா அவருக்குமே அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிக்குமே தெரிஞ்சிருக்காது தனக்குள்ளே இப்படி ஒரு மிருக குணம் வரும்ட்டு. அப்படி ஏமாற்றம் வரும்போது அது அப்படி மாறுது. ஸோ அதனால தான் காமம் மிகப்பெரிய எதிரின்றது. காமத்தில் தான் மனிதன் மிகப்பெரிய மிருகமாக மாறுவான். அதாவது உலகத்தில் நடந்த பெரும்பான்மையான யுத்தங்கள் காமத்தினால் உந்தப்பட்டே நடக்கிறது அப்படின்னு கடவுளே சொல்லியிருக்கிறார். ஸோ நம்முடைய மைண்டில் அந்த காமம்ன்றது கொஞ்சம் கூட இல்லைன்னாலே இதிலிருந்து நாம் தப்பிச்சிடலாம், கண்டிப்பாக தப்பிச்சிடலாம். ஆனால் அது எப்படி காமம்னா இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா, உடம்பை பார்த்தால் தான் காமம் வரும் இல்லையா? ஆணுக்கு பெண்ணை பார்த்தால் ஈர்ப்பு வரும், பெண்ணுக்கு ஆணை பார்த்தால் ஈர்ப்பு வரும். அப்படியே இல்லாட்டினா ஓரினச்சேர்க்கையாக எடுத்தால் கூட உடம்பை பார்த்தா தானே வருது. ஆனால் உடலை பார்க்காதீங்க, ஆத்மாவை பாருங்கன்னு கடவுள் சொல்கிறார். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அந்த ஆத்மாவுடைய அப்பா தான் கடவுள். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு தான் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வர்றார். குட் நியூஸ் என்னென்னா, இன்னும் பத்து வருஷம்தான் இருக்குது இந்த துக்கம் நிரம்பிய கலியுகம். இந்த கொடூரத்தை கொடூரத்தை எல்லாம் நாம் இன்னும் கொஞ்சம் வருடம் தான் சந்திச்சுக்கணும், சகிச்சுக்கணும். அடுத்தது நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த கொடூரம் நடக்காது. ஏன்னா இந்த பூமி சொர்க்கமாக மாறப்போகுது. இந்த செய்தியை சொல்லத்தான் கடவுள் வர்றார். ஸோ அது வரைக்கும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம், மற்றவர்களுக்கு இந்த செய்தியை கொடுக்கலாம், அவங்கள முயற்சி செஞ்சால் அவங்கள பாதுகாத்துக்கலாம். ஏன்னா கடவுள் மட்டும்தான் நம்ம கூடவே எப்பவும் இருக்க முடியும், மனிதர்கள் இருக்க முடியாது இல்லை. ஜே ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய அந்த கல்லூரி வளாகத்தில் தான் இது நடந்திருக்குது. ஸோ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி உடலை பார்க்கக்கூடிய பழக்கத்தினால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. ஆனால் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக தான் உடலை பார்க்கிற பழக்கம். அதுக்கு முன்னாடி மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஆத்மாவைத்தான் பார்த்தார்கள். ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுதுன்றது இயல்பாகவே இருந்தது. அப்போ இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. ஆத்மாவை பார்த்ததினால் சொர்க்கமாக இருந்தது. அதனால தான் இந்துக்கள் இங்கே திலகமிடுறாங்க.
ஸோ இப்போ மீண்டும் அந்த பழக்கத்தை நீ எடுத்துகிட்டு வரணும். அதுக்கான சக்தி வேணும். ஏன்னா இப்போ சக்தி கிடையாது. அந்த சக்தி நிரம்பணும் அப்படின்னா ஆத்மாவின் தந்தை இறைவனை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஆத்மான்னு உணர்ந்து, நம்மை ஆத்மான்னு உணர்ந்து பிறரை பார்த்து பேசும்போது கூட இறைவனுடைய நினைவும் இருக்கணும். இறைவனுடைய குழந்தை இன்னொரு ஆத்மா கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன், அந்த உணர்வில் பேசணும். அப்போ இறைவனோட குழந்தைனா எனக்கு என்னது? சகோதரன் தான். உடம்புன்னு பார்த்தா தான் ஆண் பெண், ஆத்மான்னு பார்த்தா சகோதரன் மட்டுமேன்றார். ஸோ அப்படி நீங்கள் பார்க்குற பயிற்சி வர வர காமத்தை நீங்கள் வென்றுட்டீங்கன்னாலே காமம் சார்ந்த நிறைய பாவம் முன் ஜென்மங்களில் பண்ணியிருப்போம், அதற்கான தண்டனை இப்போ வரும் வராது இல்லையா? அப்படியே தவறான எண்ணத்தில் உங்கள் தொடர்பில் வந்தாலும் உங்கள் உடம்பே அவங்க கண்ணுக்கு தெரியாது, ஒரு பிரகாசமான ஒளி தான் தெரியும், பார்த்தோன்னே பயந்துட்டு போயிடுவாங்கன்றார் கடவுள். இது நிஜத்தில் நடக்கும், சொல்கிறது கடவுள். ஏன்னா அந்த மாதிரி தனியாக இருக்கும்போது என்ன காப்பாற்ற முடியும்? யோசிச்சு பாருங்க, கடவுளை விட்டால். ஆனால் நமக்குள்ள அந்த அழுக்கு இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட, அந்த அளவுக்கு இறைவன் நினைவில் இருக்கணுன்றார். ஸோ அது இப்போதைக்கு பாதுகாக்குது. அடுத்தது உலகம் அழிந்து இதே பூமி சொர்க்கமாகும். அங்கே காமம் கோபம் பற்று பேராசாங்கன்னா என்னன்னே தெரியாது யாருக்குமே அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு. அதனால தான் கோயில் கட்டி கும்பிட்றோம் அவங்கள, சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை. வேறு யாரும் இல்லை, நாமளே தான் அங்கே இருந்தவர்கள், சொர்க்கத்தில் இருந்தவர்கள் தான் அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு இப்படி ஆயிட்டோம். ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை அனைத்தையும் இழந்த பிறகு இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்து காமத்தை வெல்ல வைத்து அனைத்தையும் மீண்டும் கொடுக்கிறார். அதுக்கு தான் கடவுள் வரார். ஒரு வயோதிகர் உடல்ல அந்த வயோதிகருக்கு இறைவன் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இறைவன் கொடுக்கிற அந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக முரளி அப்படின்னு போதிக்கப்படுது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது, அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். இறைவனை நினச்சிக்கிட்டே இருங்கள். முடிந்த அளவுக்கு மனிதர்களை பார்த்தும் பார்க்காமல் இருக்க கற்றுக்கோங்க. விலகி இருக்கணும். அந்த விலகி இருக்கிறது தெரியணும். இல்லை அப்படியே ரொம்ப அன்பாக பழகிறத வந்து தவறான சிக்னலை கொடுத்துடும். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மை அறியாமல் கூட தவறான சிக்னல் நம்ம கொடுத்தோம். ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ சினிமா பார்க்குறாங்க, அதில் மயக்குதுல அப்படி ஒரு பெண்ணு பார்த்தாலே ஒரு லவ் இப்படியே நினச்சிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தால் அப்படி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு எல்லாரையும் அப்படி தான் பார்ப்பா. அந்த பொண்ணுடைய கண்ணே அப்படி தான் இருக்குது இல்லையா? அப்படி பார்வையை பார்த்து ஒருத்தன் லவ் பண்ணிட்டான்னா எப்படியும் கல்யாணம் பண்ணி பண்ண பிறகு அந்த போதை போயிடும். அது எப்படி மேட்சிக்குன்னே தெரியாது, டக்குன்னு போயிடும். ஆனால் அந்த பார்வையை பார்த்து தானே நான் ஒரு காலத்தில் மயங்கினேன், அப்போ இவளை பார்க்கும்போது எல்லாரும் மயங்குவான்லன்ற சந்தேக புத்தி வந்து அவளை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஸோ அதுக்கு தான் இந்த தொல்லையே வேண்டாம். ஆத்மாவை மட்டும் பாருங்கள். காதல், காமம் அதையெல்லாம் இந்த ஒரு பிறவி மட்டும் மூட்டை கட்டி வச்சிடுங்க. ஏன்னா இந்த உலகம் அழிஞ்சு ஆத்மா பிரிஞ்சு மேலே போக வேண்டிய நேரம் இப்போ. இப்போ எதுக்கு இங்கே? ஏன்னா அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. இதன் மீது ஒரு வெறுப்பு வரணும் தான் இல்லையா? இப்போ இவருக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குதுன்றது மேபி அந்த சகோதரிக்கு ஏற்கனவே கூட சிக்னல் கூட கிடச்சிருக்கலாம். ஸோ அது யாரோ சொல்லியிருந்தாங்க, அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. மேபி கிடச்சிருக்கலாம். ஒரு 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 வைப்ரேஷன் தெரியும் பக்கத்தில் இருந்தால். குறிப்பாக உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை, அந்த கடவுளோட கனெக்ட் ஆகி இருந்தால் டக்குன்னு தெரியும். பட் கடவுளோட அவ்வளோ கனெக்டாக இருந்தால் அவங்க எதுக்கு கட்சி கிச்சின்னு போக போகிறாங்க இல்லையா? சரி, ஓகே. ஸோ அதுலேயாவது நம்ம விலகிடணும். வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? சொர்க்கத்தில் மட்டும்தான் உண்மையான சுதந்திரம் நம்ம எல்லோருக்கும். அதுக்கு நாம் இப்போ காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற இந்த ஐந்து விகாரத்துக்கிட்ட இருந்து சுதந்திரம் அடையணும். இந்த ஐந்து விகாரத்துக்கு அடிமையானதுக்கு காரணமே உடம்புன்னு நம்மளை நினச்சது தான். உடம்பு கிடையாது, ஆத்மா. ஒருவரை ஒருவர் ஆத்மாவை மட்டும்தான் பார்ப்பேன், உடலை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல மட்டும் உறுதியாக இருங்க. இதுதான் உங்களுக்கு நூறு சதவீத பாதுகாப்பு கொடுக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.